நாற்பதாயிரத்து அஞ்சூறுரூவா.
எவ்வளோ?
நாற்பதாயிரத்து அஞ்சூறுரூவா.
நாற்பதாயிரத்தி அஞ்சூறுரூவா.
ஓ,
ஆ, சந்திக்கிற இடம் வந்து கல்முனை குருந்தையடி, அம்பாறை மாவட்டம். என்னென்னு சொன்னால் நம்மட உறவு மந்திரிக்கார் சகோதரம், அது அவங்க வந்து காரைதீவு உதவும் கரங்கள். அவங்களும் இந்த அவங்களோட வீடியோ பார்த்து இந்த உதவும் கரங்கள் வந்து ஒரு ஏற்பாடு ஒன்று பண்ணிக்கிறாங்க. கட்டாரில் வைக்கிற நண்பர், அதாவது காரைதீவு உதவும் கரங்கள், இவங்களா தான் இவங்க நம்மளை கூப்பிட்டுருக்காங்க. மச்சான் உதவியை கொடுக்கணும்னு சொல்லி அவங்க கூட அமர்த்திக்கும். மச்சான் அப்படி சும்மா இருக்கல, இல்லை அப்படி குடும்பத்தை பார்த்தீங்களா?
இல்லை சிவ மச்சான், பார்த்தேன்.
அது வெங்க ஆக்கள் மச்சான் என்ன காடும் கோலம் அறிக்கல்.
எனக்கு கொஞ்சம் சுகம் இல்லை. இன்றைக்கு இப்போ ரத்தம் மாற்றிட்டு வந்தேன்.
ஓ, நான் கோலம் எடுத்தார் இங்கே ஹாஸ்பிட்டலில் இருக்கலன்னு சொல்லி.
முந்த நாள் வார்டில் இருந்து வந்தேன்.
ஆ
முந்த நாள் தான் வந்தேன். மூணு நாள் வார்டில் இருந்து வகுத்து தண்ணி எடுத்தவங்க.
ஆ
கொஞ்சம் களைப்பாக இருக்கு.
உடம்பு கண்ணெல்லாம் தான் இது
ஓ, களைப்பு.
ஏற்கனவே வரக்குள்ள நல்லா ஃப்ரெஷ்ஷாக அந்த பசும்பி போன மாதிரி அறிகுறி காட்டுதுன்னு.
களைப்பு சரியான. கிட்னி மாற்ற சொல்கிறாங்க. இது என்ன மாற்றுங்க மாற்றுங்கடா, அப்படி மாற்றுறேன் நான் சொல்லியிருக்கேன். கடவுள் கேட்டிருக்கேன், பார்ப்போம்
ம்
சொல்லியிருக்கேன்.
அப்போ அந்த இந்த ஹாஸ்பிட்டலால் அப்படி இலவசமாக செய்கிறதுக்கு ஒன்றும் இதாக வராங்கல்லண்ணே.
இல்லை என்ன
என்ன தவறு?
எங்கே வந்து எங்கண்ட அந்த ஊசெல்லாம்
அது என்னது? அது வாங்கணுமா?
அதுவும் என்னங்களை வாங்க சொல்கிறாங்க. டைலிஸ் பண்ணுற ஊசி பாருங்க.
இது
இது நான் இப்போ மாதக்கணக்கில் வாங்கிட்டு போகிறேன். ரெண்டாயிரம் ரூபா, ஆயிரத்தி ஐநூறு ஆக்கள்.
இது இது உங்களை வாங்குற சொல்கிறாங்களே.
ஓ, இது ஆக்கள் தார காசு இதுகளுக்கு தான்
இது ஒன்று அவ்வளவு?
ஒன்று எண்ணூறுரூவா
ஒன்று எண்ணூறு. அது நேரம் மாத்திரை
கிழமைக்கு ரெண்டு தரம்.
ரெண்டு பேரும். அப்போ கிழமைக்கு ரெண்டு பேரும் ஆயிரத்தி அறநூறுவா வேணும்.
ஓ,
அப்போ இது ஹாஸ்பிட்டலில் இல்லையாமே?
இல்லை, அது இல்லை, பிளாஸ்டர் இல்லை, ஒன்றும் இல்லை.
இந்த இந்த பிளாஸ்டரும் இல்லையாமே?
இந்த பிளாஸ்டர் இப்போ மூணு மா நாலு மாதமாக நாங்கள் வாங்குகிறோம்.
இது வாங்கிட்டு கொண்டு போகணுமே.
ஓ,
அப்போ அவங்க செய்கிற வேலை மட்டும்தானே அவங்க செய்கிறாங்க.
அவங்க அந்த கொஞ்ச நாள் ஃபீல்டர் வாங்க சொன்னாங்க.
ஆ
அது பன்னெண்டாயிரம்.
ஆ
இப்போ நீ அது வந்துட்டு இது வந்து இப்போ வெளியே கொடுத்து எத்தனையோ மாதம் இன்னும் இல்லையாம்.
ஆ அது சரி.
அப்போ இது எல்லாம் வாங்கி வாங்கி போனால் பிள்ளைகளை பார்க்கணும், சமைக்கணும், வாடகை கொடுக்கணும். இங்கே சார காசு இல்லை தாண்ட பிள்ளைகளுக்கு வாடகை கொடுக்க, சமைக்கிற, பிள்ளைகளை படிப்பிக்கிறது, இந்த இது டைலஸ் வாங்கி நான் உயிரோடு இருந்தால் தானே பிள்ளைகளை பார்க்கலாம். அதால் இந்த ஊசி தான். வேறு எனக்கு ஒன்றும் இல்லை, ஒரு சிலவும் இல்லை, எனக்கு ஒரு ஆசையும் இல்லை. இந்த பிள்ளைகளோட இருக்கிற இருக்க கொஞ்சம் காலம் இருக்கணும் சொல்கிற ஏக்கங்கள், அந்த கவலைகள் தீர மட்டும் இருக்கணுமென்றது தான் ஆசை.
ம்
வேறு ஒரு எல்லாரும் கணவர் கிட்னியெல்லாம் மாற்றிட்டாங்க. நீ அவங்க வசி வசிலாக்களுக்கு நல்லா க கிடைச்சி அவங்க மாற்றிருக்காங்க. சிலாக்களுக்கு அவங்க ஒரு ஒரு இதால் மாற்றுறாங்க. சிலாக்கள் இல்லாமல் போய்த்தாங்க. அப்படி வாழ்க்கை போய் கொண்டிருக்கு ஐயா. யாரும் நம்மளோட மக்கள் நம்பிக்கை இருக்கு. நம்மளோட மக்கள் நமக்கு உதவி செய்தால் ஏதாவது ஒரு வழியில் மாற்றுவோம்ன்றது நம்பிக்கை இருக்கு.
நம்பிக்கை இருக்கு, பிரச்சனை இல்லை. பாருங்க மச்சான், இன்னும் அவருக்கு இந்த வீடியோ போட்டு கிட்டத்தட்ட இப்போ ஒரு பத்து மாதம் ஆகுதுன்னா, பத்து மாதம்னு சொன்னால் வாழ்வாரத்துக்கு ஏற்ற மாதிரி உதவிகள் வந்து வந்து சேருது மச்சான்.
ஓம் ஐயா,
சாப்பாடு கண்டு அப்படி அந்த செலவுகளுக்கு வீடு வாடகை கட்டுறது கண்டு வந்து வந்து ஒரு ஒரு வருது தானே.
ஓம் ஐயா. வாரதை வச்சு தான் ஐயா வா டெய்லி வாரல ஐயா. வாரதுகளை வச்சு நீங்கள் வா எனக்கு செய்கிற உதவிகளை வச்சு நான் அதை வாங்கிட்டு இதையும் பார்த்துட்டு பிள்ளைகளை பார்த்துட்டு வாரேன்.
இப்போ பிள்ளைகளுக்கு ஏற்ற மாதிரி இந்த ஒரு குடும்பம் அவர் செய்கிறாரு, அவர் செஞ்சு வராரா?
டியூஷன் கிளாஸ் மாதம் மாதம் ஐயாயிரம் தாரார் ஐயா.
ஓ டியூஷன் செஞ்சு வராருன்னு நல்ல விஷயம்.
ஓ
பன்னெண்டு சொன்னால் அந்த காரதி உதவுங்கரங்களும் ஒரு உதவியாக வந்திருக்கிறாங்க.
ம் ம் ஆ
அவங்களும் ஒரு குரூப் ஒன்றை அவங்களோட கரங்களில் உதவும் கரங்கள் அந்த கட்டார்லேருந்தும் செய்திருக்கிறாங்க.
ம் ஆ ஆ ம் ம் ம்
இங்கேயும் ஊர்லேயும் காரைதீவு அவங்க வந்திருக்காங்க. அவங்க இன்னும் செய்ய போகிறாங்க போல். இங்கே கொடுக்குறத கொடுக்கலாம்.
ம் ம்
இது எவ்வளோ இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள்.
ம் நாற்பதாயிரத்து அஞ்சூறுரூவா ஆயிடுச்சு.
எவ்வளோ?
நாற்பதாயிரத்து அஞ்சூறுரூவா.
நாற்பதாயிரத்தி அஞ்சூறுரூவா.
ஓ
ஆ நாற்பதாயிரத்தி அஞ்சூறுரூவா காரதி உதவும் கரங்கள் உதவியை செஞ்சுருக்காங்க மச்சான். இந்த ஒரு வீடியோ பார்த்து மூணு பிள்ளைகளுக்காக பெரிய ஒரு வாழ்த்துக்கள். கட்டாரில் வைக்கிற உதவும் கரங்கள் காரைதீவு, அதோட இங்கே ஊரில் இருக்கிற நண்பர்களும் அங்கே கட்டாரில் இருக்கிற நண்பர்களும் சேர்ந்து இந்த மாதிரி உதவியை செஞ்சுருக்காங்க. நாற்பதாயிரத்தி அஞ்சூறுரூவா. அதோட இன்னொரு உதவி ஒன்று நம்ம கூட வந்த உதவி ஒன்று சரியா. அவங்க வந்து கல்முனை தான், அம்பாறை மாவட்டம். மற்ற அவங்க பேர் சொல்ல விரும்பல. அவங்க வந்து நாட்டுற பேர் தான் சொல்லியிருக்காங்க, கிரீன்லாந்துன்னு சொல்லி டென்மார்க் அந்த அவங்களோட உதவி தான் இது. அவங்களும் பத்தாயிரம் ரூபா காசு செஞ்சுருக்காங்க. இந்த ரெண்டு உறவுகளும் சேர்ந்து ரெண்டு உறவுகள் என்ன அது ஒரு உதவும் கரங்கள் காரைதீவு, மற்ற நம்மள கூட வந்த உறவும் அவர் கிரீன்லாந்து சொல்லிக்கார். நாட்டுற பேரை பேர் சொல்லலை, அவங்களுக்கு எதுவும் சொல்ல விருப்ப மாட்டாலும் மற்ற உறவுகளும் உதவி செய்யக்கூடிய மாதிரி உங்களோட செலவு பாடுகளுக்கும் தேவைதானே.
ஓ முதல்கான் காரதீவு உதவுங்கரங்கள் உறவுகளுக்கும் வெளியில் இருக்கிற நண்பர்கள் அவங்களோட அங்கத்தவர்கள் அனைவருக்கும் எனக்கு உதவி செய்த அனைவருக்கும் மிச்ச நன்றி. நான் வணங்குகிற சீரடி சாய்பாபாவோட அருள் உங்களுக்கு கிடைக்கட்டும். அதே மாதிரி இந்த பிங்க வெளியில இருந்து அனுப்பின ஃபின்லாண்ட் அந்த அவங்க நீங்கள் செய்த உதவிக்கு நன்றி அம்மா. இந்த பணம் இருந்தால் தான் என்னால் வீட்டு வாடகை அது இதில் கொடுத்து இந்த பிள்ளைகளை பார்க்கலும், சாப்பாடு கொடுக்கலும், அதில் இதில் உணவுகள் சீருடைகள் சகலத்தையும் பார்க்கலும். நீங்கள் செய்கிற உதவிகளை கொண்டு தான் நான் வாழ்கிறேன். கொஞ்சம் களைப்பாக இருக்கு. உங்களுக்கு மிச்சம் நன்றி. உங்களோட பிள்ளைகளுக்கும் உங்களோட குடும்பத்துக்கும் நன்றி அம்மா. நன்றி என்று சொல்கிறேன் அம்மா உங்களுக்கு.
நன்றி. என்னென்னு சொன்னால் மச்சான் பேருக்கு ஒரு வீடு உண்டு அமைப்பு வந்துக்கன்னு சொன்னவங்களா சொன்னவங்க இப்போ இடம் இல்லை அவருக்கு.
ஓ
இடம் வாங்குறதுக்கும் அவர்கிட்ட அந்தளவுக்கு வசதி இல்லை. என்னென்னு சொன்னால் இப்போ அம்பாறை மாவட்டத்துக்குலாம் வேணும்னு இப்போ அவருக்கு மணச்சேன ஏரியா பக்கம் பண்ணாலும் சரி, நப்படிமுனை பக்கம் பண்ணாலும் சரி, ஒரு சின்ன இடத்துண்டு கொடுத்தேன்டா மச்சான்.
ஓ
ஒரு வீடு ஓகே ஆயிடுது, டிஎஸ் ஆஃபீஸால் ஓகே ஆயிடுது, எனக்கு கன்ஃபார்ம் ஆகி சொல்லியிருக்காங்க.
ஓ ஓ ஓ ஓ ஓ ஓமையா, இப்போ என்னன்னு சொன்னால் நான் அம்பாறை மாவட்டத்தில் நான் வீடு தாங்கன்ட்டு நான் கேட்கல ஐயா.
அது உங்களோட வாக்கு மூலமாக சொன்னால் உறவுகள். ம்
ஆனால் நான் அங்கஞ்ச போய் பா கடை கேட்கன்னு சொன்னோன்னே டிஎஸ் ஆஃபீஸால் சொல்கிறாங்க, நீங்கள் எங்களோட டிவிஷனுக்குள்ளே இருந்தால் மட்டும் தான் உங்களுக்கு வீடு கட்டி தருவோம் கண்டி சொல்கிறேன்.
ஆ
அதால் தான் ஐயா இந்த டிவிஷன் இங்கே வளவு கேட்காங்கன்னு சொன்னேன் நான். எனக்கு எங்கே தந்தாலும் எனக்கு பிரச்சனை இல்லை ஐயா.
அந்த டிவிஷனுக்குள்ளே அந்த ஏரியாவுக்குள்ளே ஏதோ ஒரு துண்டு நல்ல உறவுகள் இருப்பாங்க.
ஓ ஓ
ஒரு பெரிய கண்டமாக வச்சுக்கிறவங்களும் இருப்பாங்க. அதில் ஒரு துண்டு தந்தாங்கன்னு சொன்னாலும் அப்படி கிடைக்கும்.
ஓம் ஐயா, ஓம் ஐயா, ஓ
அந்த இடத்துல நீங்கள் வீடை கட்டினாலும் அந்த பிள்ளைகளுக்கு தேவைப்படும்.
ஓம் ஐயா, அந்த மூணு ஓ ஓம் ஐயா, ஓ ஓ ஓ
இப்போ தேவைப்படாட்டியும் பிள்ளைகள் வளர்ந்து இன்னும் இருக்கு காலம், அவங்களுக்கு நேரம் காலமெல்லாம் இருக்கு.
ஓம் ஐயா, ஓம் ஐயா.
இப்போ நம்ம டக்குன்னு வீடு கட்டினாக்கன்னா அதில் வாழணும்ட்டு ஒரு நமக்கு தார இடத்துல அமையட்டுமே.
எங்கே தந்தாலும் எனக்கு நன்றி ஐயா. தாராக்களுக்கு புண்ணியம் கிடைக்கும் ஐயா.
இல்லை மச்சான், கேட்கலாமே. என்ன சொன்னாக்க நீலாவணையில் அங்கால வடவு வேண்டி தந்தா டிஎஸ்சிட்ட கேட்கலாம், இந்த வீடு திட்டத்தை நீங்கள் அங்கே கட்டி தருவீங்களான்னு கேட்கலாம். முதல்ல முதல்ல அதை கேட்டு நம்ம தெரிஞ்சு கொண்ட வேண்டாம், நம்ம இங்கே அந்த வளவை வேண்டுறதுக்கு யாராவது உதவி செய்கிறதுக்கு வருவாங்க.
ஆ வருவாங்க.
அப்படின்னு செய்யலாம்.
அப்படிதான் ஏதோ எப்படியோ நான் உறவுகள் அப்படி தாரதும் பெரிய கொடுத்து வைக்கணும் சரியா?
ஓம் ஐயா, ஓம் ஐயா. ஓ
அதால் மச்சான் என்னன்னு சொன்னோன்னா
எங்கட நிலைமைக்கு ஆறு தந்தாலும் எங்கே தந்தாலும் உங்களுக்கு நன்றி தான் ஐயா.
ம் நன்றியா.
ஓ
அதால் மச்சான் பிறகு வீடு ஓகே ஆயிது. இடம் இந்த நிலம் வாங்குறதுக்கு பற்ற தனக்கு காசு இல்லை. கொடுத்த காசுகள் இப்படி தான் அந்த பிள்ளைகளையும் பார்க்கணும், எல்லாத்தையும் பார்க்கணும், சாப்பாடு சாப்பிடணும், செலவுகள் இருக்குத்தானே. அதை வச்சு ஒரு மாதிரியாக போய் கொண்டிருக்கிறார் மச்சான். அது பரவாயில்ல, ஒரு நாளாந்தம் வந்து கொண்டிருக்கு, மாதம் மாதம் இடையிலையும் இடையிலையும் வந்து கொண்டிருக்கு. அது ஓகே. அது நானும் பொறுத்தளவில் கொடுத்துருக்கேன் ஓரளவுக்கு கிட்டத்தட்ட. அவருக்கு இப்போ வீதியை போட்டிக்க மச்சான் பதிமூணோ பதினாலோ தெரியல, அது எண்ணிக்கையும் இல்லை, நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கல.
நான் சில நோட் பண்ணிக்கேன். சில இது ஞாபக சக்திகள் எனக்கு கொஞ்சம் இப்போ முதலே மாதிரி இல்லை, இப்போ குறை. எனக்கு இந்த பிள்ளைகள் பிறந்த டேட்டு எனக்கு இப்போ தெரியாது, முதல் தெரியும். ஆனால் இந்த அளவு மச்சான் பீடியை போட்டு தான் நாங்கள் எங்களுக்கு வாரது சாப்பிட்றது இந்த பிள்ளைகளை பார்க்குற எல்லாம் ஏதாவது ஒரு வழியில் ஏதாவது ஒரு இது கொண்டு வந்தால் எல்லாம் அவரால் தான்.
பாரதெல்லாம் அப்படித்தான். பிள்ளைகளுக்கு செலவுகள், வீட்டு வாடகைகள், கரண்ட்டு இப்படி கொடுத்து கொண்டு போகும்.
பிரச்சனை இல்லை. எப்படியோ அது பிள்ளைகளுக்காக தான் கிடைக்குது. உங்களுக்கு கண்டு வரல.
ம் ம்
உங்களுக்கு கிட்னி ஃபெயிலியருக்கு நிறைய காசு வேணும், அதுக்கண்டு கிடைக்கவும் இல்லை. பிரச்சனை இல்லை. மூணு பிள்ளைகளுக்கு கிடைச்சிருக்கு. இந்த இதை ஏற்பாடை கொஞ்சம் பார்ப்போம் சரியா?
ம்.
ஆறாவது ஒரு சின்ன வளவு துண்டு தந்தாங்கன்னு சொன்னால் அதில் நம்ம வீடு கட்டுற மாதிரி ஏற்பாடு. ஆறாவது உதவியை செஞ்ச மச்சான். இப்படி ஒரு துண்டு இடம் உண்டு வேணுமென்னு இருக்காங்க. வீடு ஓகே ஆயிது. உங்கள் கையிலாம் இருக்கு மச்சான். அதை ஷேர் பண்ணணும் நீங்கள் அந்த வீடியோவை. நம்மட உதவுங்கரங்கள் வந்து காரதி மச்சான். எதுவும் சொல்ல விருப்பமா மச்சான் உங்களோட கஷ்ட நிலைமையில?
என்ன மச்சான், நாங்கள் உங்களோட வீடியோ பார்த்து தான் இதில் நாங்கள் முடிவெடுத்த இப்படி ஒரு சின்ன உதவியாக செய்வோம்னு சொல்லி, அதனால எங்களை எங்களோட சேர்ந்து கட்டாரில் இருக்கிற எங்கள் நண்பர்களும் சரி உதவி செஞ்சதால் இவருக்கு நாங்களுக்கு அந்த இன்றைக்கு அந்த உதவியை கொடுக்கக்கூடிய நிகழ்வாக போயிருக்கு.
ம் ம் நன்றி.
நாங்களும் ஒரு அறிக்கை கொண்டு வைக்கிறோம். என்னென்னு சொன்னால் இந்த ஐயாவுக்கு இயலாது மூணு பிள்ளைகள், அதே பட்சத்தில் அவருக்கு ஒரு பலம் உண்டு. ஆறாவது எங்கேயோ இல்லை யூஎஸ்ல இருக்கிறாங்களோ அந்த பலம்ன்றதுக்கு ஒரு உதவி செய்யுமாறு நானும் இடத்த வந்து அப்படி அவங்கள்ட்ட நான் மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
சரி மச்சான், இதை கொஞ்சம் ட்ரை பண்ணுங்க. பெரிய ஒரு வாழ்த்துக்கள் மச்சான். நீங்கள் வந்து இப்படி உதவி செஞ்சதுக்கு கட்டாரில் இருக்கிற நண்பர் காரதி உதவுங்கிறங்களுக்கும் வாழ்த்து. மற்ற இருக்கிற அவர் உதவி செஞ்ச அவருக்கும் பெரிய வாழ்த்து மச்சான். நம்ம பாருண்ணே.
ஆமாம் ஐயா, நன்றி. வணக்கம் ஐயா.
ம் பார்.
நன்றி, வணக்கம்.